எளிமையாக ஒரு சாதாரண மனிதனை போல இருப்பாங்க.
ம்.
எவ்வளவு வந்து பணக்காரர்களாக இருந்தாலும், பணம் இருந்தாலுமே எளிமையாக வாழக்கூடியவர்கள் யாருன்னா வந்து மேற்கு பார்த்த வாசல்ல இருக்கக்கூடியவர்கள் தான்.
ம்.
அதே போல் மேற்கு படி வாசல் அமைந்து வாஸ்துப்படி, இந்த வேடம் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். வாஸ்துப்படி அமைந்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்ச நிலைக்கு நான் வந்தேன், நான் வந்து ஒரு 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 தொழிற்சாலையில் வந்து ஒரு சாதாரண வேலைக்கு போய் கடைசியாக அந்த தொழிற்சாலை அமைக்கிற அளவுக்கு நான் தொழிலதிபர் ஆகிட்டேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா அது மேற்கு பார்த்த மனையில் கட்டப்பட்ட வாஸ்து வீடு தான்.
ம். ம்.
சரிங்களா? ஒரு 1000 தொழிலாளர்கள் எனக்கு கீழே வேலை செய்கிறாங்க அப்படின்னா அது மேற்கு பார்த்த வாசல் தான்.
ம்.
அதே போல் அவங்க வந்து சகோதரத்துவத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது ஓனர் தொழிலாளி அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. தோள் மேலே தோள் போட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய வேலையாட்களை வந்து ரொம்ப கேவலமாக நினைக்க மாட்டாங்க. சமமாக மதிக்கக்கூடியவர்கள் யாருன்னா அந்த மேற்கு பார்த்த வாசல் தான். பெரிய தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலை செய்யக்கூடிய, கனரக இயந்திரங்களாக பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலை.